cuddalore மாவட்டம் புவனகிரியில் அங்கன்வாடி மையங்களில் பணியாற்றி வரும் 120 பணியாளர்களிடம் அதே அங்கன்வாடி மையத்தில் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வரும் அருள்குமார் என்பவர் தீபாவளி சீட்டு பணம் கட்டினால் நகை பெற்றுக் கொள்ளலாம், பணம் டெபாசிட் செய்தால் ஆண்டு முடிவில் இரட்டிப்பாக பணம் தரப்படும், பணம் கட்டி வந்தால் ஆண்டு முடிவில் மளிகைப் பொருட்கள் தரப்படும் என விதவிதமான ஆசை வார்த்தைகள் கூறி பல்வேறு நிதி திட்டங்களை காட்டி பணம் பெற்று வந்தார். ஆரம்பத்தில் ஒருவரிடம் மட்டும் நம்பிக்கை தரும்படியாக நடந்து கொண்டார். இதனையடுத்து அருள்குமார் அங்கன்வாடி மையத்தில் பணியாற்றி வரும் 120 பேரிடம் 1,16,00,000 ரூபாய்க்கு மேல் பணம் வசூலித்து மோசடி செய்துள்ளார். இதுகுறித்து பணத்தை பெற்று தரும்படி பாதிக்கப்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் புவனகிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். பணம் கொடுத்து ஏமாந்த அங்கன்வாடி பணியாளர்கள் தாங்கள் ஏமாந்தது மட்டும் அல்லாமல் தங்கள் மூலம் பல பேரை இவரது பணம் கட்டும் திட்டத்தில் சேர்த்துள்ளனர். தற்போது அவர்களும் தங்களது பணத்தை கேட்டு அங்கன்வாடி பணியாளர்களிடம் நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். தங்களிடம் மோசடி செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டே அருள்குமார் ஏமாற்றி வருகிறார். தங்களது பணத்தை கேட்கப் போனால் அவர் பணத்தை தராமல் மிரட்டல் விடுப்பதாகவும் பாதிக்கப்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர்.